வணக்கம், என் பேர் பி சந்திரசேகரன். காண கிழக்கு ஒன்றியத்திலேருந்து வரேன். விழுப்புரம் தொகுதி. நான் தலைவரை இன்றைக்கி சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. கீழ்ம அடிமட்ட தொண்டனாக இருந்தவனுக்கு எனக்கு இந்த மாதிரி தலைவரை பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் நல்ல எமோஷனாகவும் இருந்தது. நல்ல நல்ல எளிமையாக என்னை சந்தித்து எளிமையான ஒரு தொண்டன்கிட்ட ஒரு பெரிய மிகப்பெரும் தலைவர் பேசுனது எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இதுதான் ஒரு தலைவரை நான் முதல் முறையாக சந்தித்தது. சந்திச்சுக்கும் போதே எனக்கு வந்து நல்ல அப்ரோச் கொடுத்து நல்லா செயல்படுங்கன்னு ஒரு ஊக்கம் கொடுத்தது எனக்கு பெரிய வாழ்க்கையில் பெரிய மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. இதுக்கு எனக்கு உதவிய இன்னும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் திரு டாக்டர் லட்சுமணன் அவருக்கு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறேன், இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. எப்பயும் கழகத்துக்கும் எங்களுடைய மாவட்ட செயலாளருக்கும் எப்பயும் ஒரு நன்றி கடன் பட்டவனாகவும் நன்றி உள்ளவனாகவும் கட்சியை மேலே மேலே வளர்க்குறதுக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்தவங்க மிக்க நன்றி.